Hi hello friends, welcome back to PinjuKarangal. இன்னைக்கு நம்ம week one day ஃபோர்ல இருக்கோம். இந்த வீக் ஒன்ல பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்னை ஃபினிஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இங்கே நமக்கு தமிழும் கணக்கும் யூனிட் ஒன் கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. பட் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் யூனிட் ஒன் கொஞ்சம் வேக்காக தான் இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸும் கொஞ்சம் நிறையா கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஒர்க் புக் ஆக்டிவிட்டீஸுமே கொஞ்சம் நிறையா தான் இருக்கும். அதனால நீங்கள் இங்கிலீஷ்க்கு மட்டும் நீங்கள் ஒன் ஆர் டூ டேஸ் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எடுத்துக்கலாம். பட் நமக்கு வீடியோ வைஸ் நம்ம இதை ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் யூனிட் ஒன் எல்லா சப்ஜெக்ட்லேயுமே நான் ஃபினிஷ் பண்ணுறேன். ஓகே, தமிழில் டே ஃபோருக்கு வந்துட்டு ரீகாலிங் மட்டும்தான். நினைவு கூர்தலுக்கு கூடுதல் தேவை இருப்பின் உங்கள் வகுப்பறை சூழலுக்கு ஏற்ற வழிமுறைகளில் நீங்கள் செயல்படுத்தலாம். தாராளமாக நீங்கள் எழுத்து பயிற்சி கொடுக்கறது, புத்தக பூங்கொத்து கொடுக்கறது, சிறப்பு கவனம் தேவைப்படுற குழந்தைங்களுக்கு ரைட்டிங் ப்ராக்டிஸ் கொடுக்கறது, நியூஸ் பேப்பர் ரீடிங், இந்த மாதிரி நீங்கள் எது வேணா பண்ணிக்கலாம். ஏன்னா இது நம் நேரம், நம்ம நேரத்துல நம்ம எது வேணா பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க யார் யாருக்கு அந்த எக்ஸ்ட்ரா கேர் தேவைப்படுதோ தாராளமா செய்து கொள்ளலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா மதிப்பீட்டு சொற்களஞ்சியம். இது நீங்க காமனாவே இந்த டேர்ம் ஃபுல்லாவே உங்களுடைய கிளாஸ் ரூம்ல இருக்கிற மாதிரி ஒரு வேர்ட் வால் தமிழுக்கு ஒரு சொற்களஞ்சியம் நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல என்ன அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வினா வினாக்கள்ல இடம்பெறக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்கு. நிரப்புக, தேர்ந்தெடுக்க, தெரிவு செய்க, வட்டமிடுக, வண்ணமிடுக, அடிக்கோடிடுக, விடை கூறுக. ஏன்னா நம்ம இந்த பருவத்துக்கு உள்ளேயே நம்ம எல்லாருக்குமே கேள்வி வினாத்தாள் முதற்கொண்டு வாசிக்கிறதுக்குரிய பயிற்சி அளிக்கணும். மொபைல்லையே நம்ம டெஸ்ட் வருது அப்படின்னாலும் அவங்களே அந்த கொஸ்டினை ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லா விதமான இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அந்த கொஸ்டின் வேர்ட்ஸ், அந்த கொஸ்டின்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான வேர்டுமே நம்மளுடைய வேர்ட் வால்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம். இதே மாதிரி தமிழுக்குமான மதிப்பீட்டு சொற்களஞ்சியம் இங்க தயார் பண்ணி அதையும் நம்ம வாசிக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்குறோம். இதுதான் நம்ம டே ஃபோர்ல பண்ணக்கூடிய ஒர்க். அடுத்தது இங்கிலீஷ். இங்கிலீஷ்ல கொஞ்சமே நிறைய இருக்கு. இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையுமே ஓவராலா உங்களுக்கு ஒரு கோ த்ரூ பண்ணிடுறேன். So repeat well welcome song practised on day ஒன்ல இருக்கக்கூடிய அந்த welcome சாங்கை நீங்க ரிப்பீட் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க பேட்டா கேக் அப்படின்ற ஒரு ரைம் இருக்கு. ஸோ இந்த ரைம்க்கு ரெஃபர் பேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த பேஜ்ல இருக்கக்கூடிய அந்த சாங்கை நம்ம வந்துட்டு இங்க பாடி காமிக்கிறோம். இதுக்கு மெட்டீரியல்ஸ் நீடட் ஒரே ஒரு கேப் மட்டும் நம்ம பண்ணிக்கிறோம். ஓகேவா? Greet the class and show the cap that you have prepared. Ask them who uses a cap. யாரெல்லாம் வந்து கேப் யூஸ் பண்ணுவாங்க? Get a few answer from students and tell them that that is a baker's cap. நீங்க ரெடி பண்ணியிருக்கிறது ஒரு பேக்கர்ஸ் கேப். கேப் அப்படிங்கிறது நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. பட் பேக்கர்ஸ் கேப் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல நம்ம தயாரிக்கிறோம். அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? A baker is one who makes cakes. We will listen to a baker's song now. இந்த சாங்கை நீங்க பாடி முடிச்சிடுறீங்க. பாடினதுக்கு அப்புறமா அதை ரிப்பீட் பண்ண சொல்லணும் இல்லையா? ஸோ ரிப்பீட்டேஷனுக்கு நீங்க இந்த கேப்பை வச்சு இந்த கேப்பை ஃபர்ஸ்ட் நீங்க போட்டு அந்த சாங்கை ஒரு வாட்டி பாடி காமிக்கலாம். அடுத்தது அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஏதா யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்டை முன்னாடி கூப்பிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த கேப்பை போட்டு அதை வந்து நம்ம குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தருக்கு யாருக்கு தேவையோ அவங்கள்ட்ட அந்த கேப்பை போட்டு அந்த பாட்டை நம்ம திரும்ப திரும்ப pat a cake pat a cake baker's man, இந்த ரைம்ஸ் வந்துட்டு நிறைய டியூன்ல உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த டியூனை நீங்க கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த சாங்கை குழந்தைங்களுக்கு நீங்க பாட வைக்கலாம். ஓகே, தென் ஸ்டோரி டைம் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா the spider and the turtle. இதுக்கும் ரெஃபரன்ஸ் பேஜஸ் இருக்கு ninety five to ninety seven. Ask the class, did you enjoy the song? அந்த சாங், ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே நீங்க இந்த கொஸ்டின்ஸ் ஏன் கேட்குறீங்க அப்படின்னா அந்த கண்டினியூஷன் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அந்த சாங் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம இப்போ ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். Accept students responses and say let us now learn a funny story. ஒரு ஃபன்னி ஸ்டோரியும் இப்போ நம்ம பார்க்கலாம்னு சொல்றீங்க. Show the picture cards. எல்லாத்துக்குமே நமக்கு பிக்சர்ஸ் கார்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த பிக்சர் கார்டு யூஸ் பண்ணி தான் நீங்க சொல்ல போறீங்க. சாரி, அந்த பிக்சர் கார்டு காமிச்சதுக்கு அப்புறமா what animals do you see இந்த பிக்சர்? இந்த பிக்சர்ல நீங்க என்னென்ன மாதிரியான அனிமல்ஸ் பாக்குறீங்க? What do they both do? அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? What did the turtle do before eating? ஈட்டிங்க்கு முன்னாடி, ஏன்னா இந்த ஸ்டோரியில வரக்கூடிய விஷயங்கள் தான் நீங்க கேட்குறீங்க. அந்த ஸ்டோரியை வந்துட்டு ஒரு வாட்டி தமிழ்ல கூட நீங்க பைலிங்குவலா கொண்டு போனோம்னா தமிழ்ல ஒரு வாட்டி ஒரு சின்ன ஒரு கதை சுருக்க மாதிரி சொல்லிட்டு நீங்க இங்கிலீஷ் இங்கிலீஷ் ஸ்டோரிக்குள்ள நீங்க கொண்டு போகலாம். One evening, Spiky the spider was ready to eat. A turtle came to his door. ஒரு நாள் ஸ்பைக்கி அப்படின்ற ஒரு ஸ்பைடர் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு டர்ட்டில் வந்துட்டு அங்க வர்றாங்க. இப்ப Spiky, come in turtle, you are just in time for dinner. நீ வந்து கரெக்டா டின்னர் டயத்துக்கு வந்திருக்க, வா ஏன் சாப்பிடலாம் அப்படின்னு ஸ்பைக்கி த ஸ்பைடர் கூப்பிடுது. The turtle went to sit near the bowl of yams. Yams இருக்கக்கூடிய பவுல் பக்கத்துல அந்த டர்ட்டில் வந்துட்டு உட்காருது. அப்ப Spiky, you can't sit down to eat with dirty hands, please go wash them. நீ வந்து இப்ப அழுக்கு கைகளோட நீங்க உட்காந்து சாப்பிட முடியாது, நீ போய் கைகளை கழுவிட்டு வா அப்படின்னு சொல்லுது. So turtle, oh you are right Spiky, I'll be back. நான் போய் என்னுடைய கைகளை கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. Turtle slowly crawled off, அதாவது அப்படியே ஊர்ந்துகிட்டே போகுது. போய் to wash his hands, கைகளை கழுவுனதுக்கு அப்புறம் ஸ்பைக்கி gulped the food. அவங்க வந்து அங்க கை கழுவிட்டு இருக்கும் போதே இங்க ஸ்பைக்கி என்ன பண்றாங்க, gulp the food quickly, வேக வேகமா அவங்க அந்த ஸ்பைக்கிக்கு முன்னாடி இருந்த பிளேட்ல இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்துட்டு சாப்பிடுது. Turtle came back and found nearly empty plates. பக்கத்துல வந்துட்டு காலி தட்டு இருக்கிறத பாக்குது. ஸோ இப்போ டர்ட்டில் கேட்குறாங்க, Spiky, you ate all the food?
எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டுட்ட போல அப்படின்னு டர்ட்டில் கேக்குது. அதுக்கு ஸ்பைக்கி சொல்லுது, I had to eat it before it got cold. அது சீக்கிரம் ஆறி போறதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டணும்னு நான் சாப்பிட்டுட்டேன். But there's plenty left. ஆனா பாரு நிறைய ஃபுட் தீர்ந்து போச்சு அப்படின்னு ஸ்பைக்கி சொல்லுது. Turtle reached for the glass of juice. சரி நமக்கு ஃபுட் தான் தீர்ந்துருச்சு, ஜூஸ் ஆவது நம்ம குடிப்போம் அப்படின்ட்டு ஜூஸ் பக்கத்துல போகுது. அப்பையும் ஸ்பைக்கி என்ன சொல்லுது? Wait, your hands are still dirty. இன்னமும் உன் கை வந்து டர்ட்டியா தான் இருக்கு. ஸோ நீ இன்னொரு வாட்டி போய் வாஷ் பண்ணிட்டு வான்னு சொல்லும்போது டர்ட்டில் சொல்லுது, Yes, they are dirty again. திரும்பியும் அது அழுக்காதான் ஆயிடுச்சு. As I crawled across the dirty floor. எதனால அப்படின்னா நான் கைகளை கழுவிட்டு திரும்ப அந்த டர்ட்டி ஃப்ளோர், அந்த தரை, அழுக்கான தரை வழியா தான் நான் நடந்து வரணும் இல்லையா, அதனால திரும்ப அழுக்காயிடுச்சு. I will be right back. நான் திரும்பியும் போய் கைகளை கழுவிட்டு வரேன்னு போகுது. The turtle went back to the pond to wash his hands. The turtle used slippers to keep his hands and feet clean. திரும்ப அது என்ன செய்யுது? ஸ்லிப்பர் போட்டுட்டு வருது. Now turtle got back to find all the plates empty. இப்போ வந்து பார்த்தா டோட்டலா எல்லாமே எம்டியா இருக்கு. ஜூஸ் பாட்டில்ல இருந்துட்டு ஃபுட் எல்லாமே எம்டி ஆயிடுது. அப்ப Spiky, I could not wait. என்னால வெயிட் பண்ண முடியல. The food was getting very cold. நீ வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த ஃபுட்லாம் ரொம்பவே ஆறி போயிடுது, அதனாலதான் நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் poor turtle was still hungry. இப்பயும் அது பசியோட தான் இருக்கு. அது பாட்டுக்கு போயிருக்கும் இல்லையா? இந்த இடத்துல நான் வான்னு கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தின மாதிரியான இந்த ஸ்டோரி வந்து இங்க முடியுது. The next day என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா டர்ட்டில் டர்ட்டில் எப்பயும் எங்க இருக்கும்? நீர் பரப்புல தான் இருக்கும் இல்லையா? அப்ப ஸ்பைக்கி அந்த பக்கம் வருது. ஸ்பைக்கி கம் ஃபார் டின்னர், டின்னருக்கு தயவுசெய்து வா அப்படின்னு கூப்பிடுது. ஸ்பைக்கி சொல்லுது, Oh that will be nice. ஓ நான் வரனே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பைக்கியும் வருது. ஆனா ஸ்பைக்கியால என்ன செய்ய முடியாது? அந்த தண்ணிக்கு உள்ளர வர முடியாது. He reach the pond. பாண்ட்ல வந்துருச்சு, அந்த குளத்துக்கிட்ட வந்துருச்சு. But turtle, I am here Spiky, come down, your dinner is almost ready. நான் இங்க இருக்கேன் பாரு ஸ்பைக்கி, சீக்கிரம் நீ கீழே வா, உன்னுடைய டின்னர் தயாரா இருக்குன்னு கூப்பிடுது. ஆனா ஸ்பைக்கியால என்ன செய்ய முடியாது? பாண்டுக்குள்ள போக முடியாது. Spiky jumped into the water but he could not reach the bottom. பாட்டம்க்கு அதால ரீச் ஆக முடியல. He just floated on the top. அது ஃப்ளோட்டிங், அதாவது மிதந்துட்டே தான் இருக்கு. He filled the pockets of his coat with heavy stones and jumped into the pond. He went deep down to Turtle's house. அதனால என்ன செய்யுது? ஒரு கோட்டை போட்டுட்டு கோட் ஃபுல்லா வந்துட்டு ஸ்டோன்ஸை வந்து ஃபில் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு அது ரீச் ஆயிடுது.
இப்பதான் ட்விஸ்டே. He reached for a bowl of food. அது பக்கத்துல ஃபுட் பவுல் பக்கத்துல போயிடுச்சு. இப்ப டர்ட்டில் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. Wait, you cannot have your dinner with your coat on. நீ வந்து இந்த கோட்டை போட்டுட்டு இந்த டின்னரை சாப்பிட முடியாது. Please take off your coat. Coat போட்டுட்டுலாம் இங்க சாப்பிடக்கூடாது. நீ தயவுசெய்து உன் கோட்டை கழட்டி வைக்கிறியா அப்படின்னு சொல்லுது. அதுக்கு Spiky, I cannot do that, என்னால் அதை செய்ய முடியாது ப்ளீஸ் அப்படின்னு சொல்லும்போது turtle, you must take it off before you eat அப்படின்னு கம்பல்சரி சொல்லிடுது. இப்ப என்ன செய்யுது ஸ்பைக்கி? நமக்கு ஃபுட் வேணும், இது வேற கழட்டி வைக்க சொல்லுது, என்ன பண்றது அப்படின்னு கோட்டை கலட்டினோடனே Spiky slowly took off his coat. கொஞ்சம் கொஞ்சமா கழட்டி வச்சதுக்கு அப்புறம் he floated up and saw turtle eat the feast. அது கொஞ்சம் கொஞ்சமா மேல போயிடுது. மேல போயிட்டே அது பாக்குது, இங்க என்ன நடக்குது, அந்த ஃபீஸ்ட் ஃபுல்லாவே டர்ட்டிலே சாப்பிடுது. இப்ப பாத்தீங்களா, அது செஞ்ச பாவத்துக்கு பதிலாக இந்த டர்ட்டில் என்ன பண்ணுது, அதுக்கு பழிவாங்குற மாதிரி ஒரு செயல்பாடா இருக்கு. He climbed out of the water and went home sad. அது வந்து ஒரே சோகமா போயிடுது. இதுல ரெண்டு விதமான முடிவுகளை வந்துட்டு நீங்க குழந்தைங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா இந்த டயத்துல எனக்கு தோணுன ஒரு விஷயம்தான், இப்ப வந்து அந்த டர்ட்டில் அந்த கோட்டை கழட்டாமலே அந்த ஃபுட்டை வந்துட்டு சாப்பிட வச்சுட்டு அந்த ஸ்பைக்கிக்கு வந்து சொல்லியிருக்கலாம், பாத்தியா, அதாவது என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு நான் உன்னை இந்த இடத்துல சாப்பிட வச்சிருக்கேன், ஆனா நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டு இந்த ஸ்டோரியை முடிச்சிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. பட் இது வந்து குழந்தைங்களுக்கு இடையில ஒரு பழிவாங்கும் எண்ணத்தை உண்டாக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. பட் இந்த ஸ்டோரியினுடைய எண்டு தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. As you elicit answers, இந்த இந்த மாதிரி கூட நீங்க குழந்தைங்கள்ட்ட இப்படி ஸ்டோரி வந்து ஃபினிஷ் ஆகுது, இது கரெக்டா தப்பான்னு கூட நீங்க குழந்தைங்கள்ட்ட வந்து நீங்க தாராளமா கேட்கலாம். As you elicit answers from the students for each picture, tell them the actual story line for the picture. Actual story line என்ன அப்படின்றதையும் நீங்க சொல்லிட்டு then move on to the next picture. ஒவ்வொரு ஸ்டோரியையும் நீங்க வந்துட்டு அந்த பிக்சரை காமிச்சு காமிச்சு சொல்லும்போது அவங்களும் அந்த பிக்சர்ஸை பார்த்து ட்ரை பண்ணுவாங்க சென்டென்ஸ் மேக்கிங்க்கு. Once you have narrated the complete story, ask them. இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து நீங்க கேட்கலாம். Do you invite guest for lunch lunch or dinner? அதாவது இது வந்துட்டு ஒரு கெஸ்ட் இன்வைட்டிங் மாதிரி தானே. இவங்க அந்த வேளை பாஸ் ஆயிட்டு இருக்கும்போது அந்த ஸ்பைக்கி வந்துட்டு நம்ம டர்ட்டில சாப்பிடவான்னு கூப்பிட்டாங்க. அதே மாதிரி அந்த டர்ட்டிலும் ஒரு சமயத்துல ஸ்பைக்கியை டின்னருக்கு வான்னு கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு இன்வைட் தானே. இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய கெஸ்ட்டை வந்துட்டு இன்வைட் பண்ணுவீங்களான்னு கேட்கலாம். இன்வைட் பண்ணவங்களை என்ன மாதிரி நீங்க உபசரிப்பீங்க? Who comes to your house for lunch or dinner? யாராவது வந்திருக்காங்களா? How does your mother treat them? உங்க அம்மா அவங்கள என்ன மாதிரி கவனிப்பாங்க? Do you share your food happily with them? ரொம்ப சந்தோஷமா உங்க ஃபுட் அவங்களோட ஷேர் பண்ணிக்குவீங்களா? இல்ல இங்க நடந்த மாதிரி இந்த ஸ்டோரியில நடந்த மாதிரி நீங்க நடந்துக்குவீங்களா? இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். Talk about good manners. Good மேனர்ஸ்னா என்ன?
அப்படின்ற மாதிரிலாம் நீங்க கேட்டு குழந்தைங்களுக்கு இந்த ஸ்டோரி மூலமா பல நல்ல விஷயங்களை சொல்லலாம். தென் ஒர்க் ஷீட் ஒர்க் என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நீங்க செய்ய சொல்றீங்க. தென் லேர்னிங் அவுட்கம் என்னவா இருக்கும். இந்த இடத்துல நமக்கு ஸ்டோரி ரீடிங் தான். ஸோ இந்த மாதிரி மூணு லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமான அந்த லேர்னிங் அவுட்கம்க்கு அப்புறமா நம்ம நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டிக்கு போறோம். இது ரொம்பவே சிம்பிள் தான், ரீடிங் அண்ட் ரைட்டிங் தான். நமக்கு தமிழ்ல கொடுத்துருக்க மாதிரி வந்துட்டு என்னென்ன ரீடிங் போர்ஷனை இந்த இடத்துல நம்ம கொடுக்கலாம். இந்த ஸ்டோரியை வந்துட்டு புக்ல இருக்கக்கூடியதை நம்ம ரீட் பண்ண வைக்கலாம். So the spider and the turtle on pages ninety five to ninety செவன்ல இருக்கக்கூடிய ஸ்டோரி ரீடிங். இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டூக்கு இருக்கு. ஸோ ஸ்டாண்டர்ட் டூவை வந்துட்டு இந்த ஸ்டோரியை ரீட் பண்ண சொல்லிட்டு ஸ்டாண்ட் அதாவது அரும்பு அண்ட் மலர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி வேர்ட்ஸ் கொடுத்து அரும்பு லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி வேர்ட் கார்டையுமே, அடுத்தது மலர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு simple sentence ready to eat, bowl of yams இந்த மாதிரி ஃப்ரேசஸ் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு ரைட்டிங் ஒர்க் கொடுக்கலாம். இந்த மாதிரி லுக் அண்ட் சே கொண்டு போகலாம். இந்த மாதிரி ஸ்டோரி ரீடிங் கொண்டு போகலாம். இது ஃபுல்லாவே ரீடிங் ரைட்டிங் குரியதா. இங்க கொடுத்துருக்கிறது ஜஸ்ட் ஐடியாஸ். நீங்க இதுக்கு மேல நீங்க எப்படி வேணா இதை இம்ப்ரவைஸ் பண்ணி கொண்டு போகலாம். இதுல ஒர்க் ஒர்க் ஷீட் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறதுமே ரீட் அண்ட் ரைட் தான். மொட்டு லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெக்ஸ்ட் புக்ல லெட்டர்ஸ் லேர்ன் கொண்டு போறது, மலருக்கும் read and write. Okay, then warm up கொடுக்குறீங்க. Repeat the pat a cake poem practised on day five. Pat a cake நம்ம அந்த ஒரு ரைம்ஸ் ஒன்று பாடணும் இல்லையா, அதை நீங்க ரிப்பீட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு லார்ஜ் குரூப் ஆக்டிவிட்டி வருது. இன்ட்ரடியூசிங். இந்த இடத்துல நம்ம ஃபோனட்டிக்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க டயக்ராஃப் மெத்தட்ல. So C H, S H and W H இந்த மூணு டயக்ராஃப் வந்து இந்த இடத்துல நீங்க கொடுக்கலாம். Refer page number eighty five to eighty six. இது நமக்கு டெக்ஸ்ட் புக்ல இருக்குது. மெட்டீரியல்ஸ் நீடட் என்னன்னு பாத்தீங்கன்னா labelled picture cards and placards. அதாவது பிளக்கார்ட்ல வந்துட்டு நீங்க ஜஸ்ட் அந்த டயக்ராஃப் மட்டும் நீங்க கொண்டு போவீங்க. Greet the class and tell them we are going to learn some new words today. இந்த ஃபோனட்டிக்ஸ் மெத்தட் உள்ள வந்ததுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான வேர்ட்ஸை வந்துட்டு எந்த ஸ்டாண்டர்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வேர்டை வந்து அவங்க பார்த்தோன்னே அந்த ஃபோனட்டிக் சவுண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு மைண்ட்ல வந்துட்டு பிளே ஆக ஆரம்பிச்சிடும். அதனால இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு போர்ஷன். இதுக்கு நிறையவே நீங்க டைம் எடுத்து நீங்க தாராளமா உங்களுக்கு சொல்லலாம். Tell them I will say a sound and you will say a word that has the sound. For example, ch, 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 chair, bench, catch, et cetera. After playing this with the sound sh and v, tell them let us learn some more words with these sounds. இந்த சவுண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய நிறைய வேர்ட்ஸை நீங்க சொல்றீங்க. This is a chair, ch, ch, chair. This is a child, ch, ch, child. This is a torch, ch, ch, torch. This is a bench, ch, ch, bench. இந்த இடத்துல ch அப்படிங்கிற டயக்ராஃப் மட்டும் யூஸ் பண்றோம். இதை பேஸ் பண்ணி நீங்க ஷ் அண்ட் வ் இந்த ரெண்டு டயக்ராஃப்க்கு நீங்க கொண்டு போகலாம். ரிப்பீட் these. இதே மாதிரி ஷுக்கு வந்துட்டு ஷூ, ஃபிஷ், ஷெல், ஷிப் இந்த மாதிரியான வேர்ட்ஸையும், வ் சவுண்டுக்கு வீல், வீட், வேல், விசில் அந்த மாதிரியான சவுண்ட்ஸையும் நீங்க அந்த அந்த மாதிரியான வேர்ட்ஸையும் நீங்க கொண்டு போகலாம். Put all these words on the word wall for students to read the word by sight. இதை வேர்ட் வால்ல கொடுத்துட்டு அதை சைட் வேர்டா அவங்களுக்கு வந்து அதை கன்வெர்ட் பண்ணி தினசரி இதை ரீட் பண்ண வைக்கலாம். இதே தான் இதுக்கு அரும்பு, மொட்டு அண்ட் மலர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அரும்புக்கு வேர்ட்ஸ் மட்டும், அதுவே மொட்டுக்கு பார்த்தீங்கன்னா I can see a chair in the class room simple சென்டென்ஸாகவும், அதுவே மலர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு I can see a chair, a child is on the chair, அதாவது அதையே ஸ்பிளிட் பண்ணி ரெண்டு சென்டென்ஸாக கொடுக்குறாங்க. ஓகே, தென் ஒரு ஸ்மால் குரூப் ஆக்டிவிட்டி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா reinforcing and reading words with diagraphs. இதே தான் அந்த வேர்ட்ஸை வந்துட்டு திரும்பியும் நம்ம ரீட் பண்றதுக்கு ஒரு ரீஇன்ஃபோர்சிங் மெத்தடா இங்க கொடுக்குறாங்க. மெட்டீரியல்ஸ் நீடட் அதே தான், labelled picture cards and placards of digraph and sentence cards. Okay okay இந்த மாதிரியான கார்ட்ஸ் வந்து நீங்க வச்சுட்டு குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான ஆக்டிவிட்டி வேணா நீங்க தாராளமா கொடுக்கலாம். ஒரு சைடு பிளக்கார்டோ இன்னொரு சைடு பிக்சர் கார்டோ நீங்க வச்சுக்கிறீங்க. இங்க குழந்தைங்க நிக்கிறாங்க இல்லையா, இதே மாதிரி பிளக்கார்ட்ல வந்துட்டு அந்த சவுண்ட் இருக்கும், பிக்சர் கார்டுல அந்த பிக்சர் இருக்கும் வித் நேமோட. அதனாலதான் அதை வந்துட்டு லேபிள் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கேற்ற மாதிரி நீங்க சில பல ஆக்டிவிட்டிஸ் வந்து நீங்க கிரியேட் பண்ணிக்கலாம். அடுத்தும் பாத்தீங்கன்னா இதே பேஸ் பண்ணி தான் நமக்கு ஒரு கேமும் ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. பேட்டா கேக் சாங் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த கேம்ல பாத்தீங்கன்னா அதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி he, she, they, it இதையும் சேர்த்து சொல்ற மாதிரி ஒரு சின்ன கேம் ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. இங்க நமக்கு லேர்னிங் அவுட்கமோட இந்த சென்டென்ஸ் மேக்கிங்கோட இங்க ஃபினிஷ் ஆகுது. The torch is under the bench, your shirt is in the shelf, the wheel is white. இந்த மாதிரி சென்டென்ஸோட நம்ம அந்த டயக்ராஃப் மெத்தடை நம்ம ஃபினிஷ் பண்ணிடுறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நமக்கு இந்த லார்ஜ் குரூப் ஆக்டிவிட்டியில கொடுக்கறது introducing he, she, they, it. இதுதான் நமக்கு materials needed pictures of food items. Food items உடைய பிக்சர்ஸ் நீங்க வச்சுட்டு இதை எப்படி நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றீங்க அப்படின்னா சென்டர்ல குழந்தைங்களை நீங்க ரவுண்ட்ல உட்கார வச்சுக்கிட்டு சென்டர்ல இந்த பிக்சர்ஸ் கார்டு எல்லாமே இருக்க போகுது. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா யாராவது ஒருத்தர்ட்ட ஒரு பிக்சர் கார்டை நீங்க எடுக்க சொல்லிட்டு who are you, அதுக்கு அவங்க ஆன்சர் பண்றாங்க. What you like, how does it taste, அவங்க கையில வச்சிருக்கிறத பத்தி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இது எதுக்குன்னா அவங்கள பத்தி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண தெரியுதா அப்படின்றதுக்காக தான். ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு அவங்க எப்படி ஆன்சர் பண்ணுவாங்க, I am Kamala, I like grapes. In case அவங்க கையில கிரேப்ஸ் பிக்சர் கையில வச்சிருக்காங்க அப்படின்னா I like grapes, grapes are sweet or sour, இந்த மாதிரி அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. இப்ப இது வந்து டைரக்டா நம்ம வந்து ஸ்பீச் பண்ற மாதிரி. அதுவே அவங்கள எழுப்பி வச்சுட்டு இன்னொரு ஸ்டூடெண்ட்டை எழுப்பி நீங்க கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்க எப்படி கேட்பீங்க, who is she or he, what does he or she like, how does it taste. அப்ப அந்த நிக்கிறவங்கள பத்தி நீங்க எழுப்பி விட்ட ஸ்டூடெண்ட்ஸ் பதில் சொல்லுவாங்க. அப்ப அவங்க எப்படி அதுக்கு பதில் சொல்லுவாங்க? ஹீயையும் ஷீயையும் இங்க யூஸ் பண்ணுவாங்க. அதேதான் இதுவே ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸை எழுப்பி நம்ம கொஸ்டின் கேட்கும்போது அவங்க அதுக்கு எப்படி நம்ம பதில் சொல்லுவாங்க? We are friends, we like grapes, grapes are sweet, அதாவது grapes are sweet or sour. அந்த மாதிரி அவங்க மல்டிபிள் பர்சன்ஸ் நிற்கும் போது அவங்க எந்த மாதிரியான வேர்ட்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்றத சொல்றீங்க. அதுவே அவங்கள வச்சு who are தே, இன்னொரு ஸ்டூடெண்ட்டை எழுப்பி விட்டு இங்க நிக்கிற அந்த ப்ளூரல் ஃபார்ம்ல நிக்கிற அந்த பர்சன்ஸை பார்த்து எப்படி நீங்க கேட்பீங்க? Who are they, what do they like, they are friends. அதுக்கு அவங்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும்போது they are friends, they like grapes, grapes are sweet or sour அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, இப்ப இந்த இடத்துல he, she, it and they இந்த மாதிரியான வேர்ட்ஸ் வந்து நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா, ஒரு சின்ன ஆக்டிவிட்டி மூலமா. அடுத்து ஸ்மால் குரூப் ஆக்டிவிட்டி பாத்தீங்கன்னா கிளாப் அண்ட் ஸ்டாப். அதே தான் இந்த இடத்துல லேபிள்டு பிக்சர்ஸ் அதே தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். இங்க ஆனா என்ன பண்ண போறோம்? Invite a girl or a boy to the front of the class. Give them each picture card showing an item of food. Pointing to the boy, ask the class, what does the boy, அந்த பாயோட நேம் நீங்க சொல்றீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குரு அப்படின்னு ஒரு பையன் நிக்கிறான்னா what does Guru have, இந்த இடத்துல does have இந்த ஸ்ட்ரக்சர் இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம். Let the class reply with the name of the food item. Then say, this is Guru. He has a grapes. அந்த மாதிரி அப்ப வந்துட்டு அவங்க வந்து இந்த பாய் நேமையும் அவங்க சொல்றாங்க. He has, அந்த has அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர் இந்த இடத்துல அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்போனன்ட் ஆகுது, அதை நீங்க பார்க்கலாம். அடுத்தது நேம் ஆஃப் the food அவங்க சொல்லிட்டு it is அந்த டேஸ்டையும் சேர்த்து அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி what does he, அந்த பையனை சொன்னதுக்கு அப்புறம் அதை அப்படியே ஒரு பொண்ணுக்கு நீங்க சேஞ்ச் பண்றீங்க. This is Rita, she has a grapes, she has a grapes. கிரேப்ஸ்ன்னு சொல்லும்போது அது ப்ளூரல் ஃபார்ம் இல்ல ஆப்பிள் வைக்கிறோம் அப்படின்னா she has an apple, it is sweet. Let the class repeat it. இந்த மாதிரி இங்க நம்ம சொல்லக்கூடிய ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா what does he have, what does he has, this is this is a அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சனுடைய நேமை சொல்லிட்டு அவங்க கையில இருக்கிறது என்ன. அப்ப இந்த இடத்துல ரெண்டு ஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு எக்ஸ்பனண்ட் ஆகுது. Later invite a Malar level student. ஒரு மலர் லெவல் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டுட்டு நீங்க என்ன கொஸ்டின் கேட்டீங்களோ அதை வந்து அவங்கள கேட்க சொல்லி மொட்டு அண்ட் அரும்பு லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க பதில் சொல்றதுக்கு இந்த இடத்துல ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். Okay, then speak for a minute கொடுக்குறாங்க. இங்க வந்து இவ்வளோ தூரம் அவங்க ப்ராக்டிஸ் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா இதை வந்து அவங்க ஈஸியாவே சொல்லலாம். Good morning, today I am going to talk about my favourite food. I ஆம்னு சொல்லிட்டு அவங்க நேம் சொல்றாங்க. I like to eat அந்த ஃபேவரட் ஃபுட், it is, அதனுடைய டேஸ்ட் என்ன, அதனுடைய கலர் என்ன, அது என்ன மாதிரியான ஒரு ஃபுட்டா இருக்கு, கிரன்ச்சி ஃபுட்டா, சாஃப்ட் ஃபுட்டா, ஜூஸியா, கிறிஸ்பியா அப்படின்றதையும் அவங்க சொல்லிட்டு thank you சொல்றாங்க. இது அவங்களுக்கு ரொம்பவே ஸ்பீக் ஃபார் அ மினிட்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Okay, then it's our time. இந்த டைம்ல நீங்க என்னென்னலாம் இன்கம்ப்ளீட்டா வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ண வைக்கலாம். இதை ஒரு ரீஇன்ஃபோர்சிங் டைமாவும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஒர்க் ஷீட்ல ஏதாவது பெண்டிங் இருந்துச்சுன்னா தாராளமா உங்களை செய்ய வச்சிடலாம். இது கொஞ்சம் வேகா இருக்கிறதுனால நெக்ஸ்ட் வீக்குமே ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் இதுக்கு நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஓகே, தென் மேக்ஸுக்கும் செய்து மகிழ்வேன். இது உங்களுக்கு ஃபினிஷிங் டைம் தான். இந்த கட்டகத்துல நீங்க என்னென்னலாம் ஃபினிஷ் பண்ணாம இருக்கீங்களோ அது எல்லா செயல்பாடுகளையுமே நீங்க முடிக்க வைக்கலாம். பயிற்சி நூல்களை சரி பார்க்கலாம். அது அல்லது குறைதீர் கற்பித்தலுக்கான நேரமாக இதை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். சிறப்பு கவனம் தேவைப்படக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதுல நிறைய நமக்கு வந்து மூளை விட்டம் பத்தி பார்த்தோம், நேர்கோடுகள், வளைகோடுகள், இது சம்பந்தமான சில செயல்பாடுகளை குழந்தைங்களை செய்ய சொல்லி கூட இந்த டைம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் யூனிட் நமக்கு இதோட ஃபினிஷ் ஆகுது. திரும்ப நம்ம நெக்ஸ்ட் வீக்ல இருந்து சந்திக்கலாம். இதுல என்னென்ன ஆல்ட்ரேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் வந்துட்டு அதை எதிர்பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா நான் பண்றது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்றது தெரிஞ்சாதான் அதுக்கான ஆல்ட்ரேஷன்ஸ் வந்து நான் செய்ய முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம திரும்பவும் நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். பாய்.